Welcome back to my channel. Thirukoshtiyur மகிமையை பற்றி தான் இதில் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாகும். மாசி மகத்தில் விளக்கு எடுத்துச் சென்றால் நம் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் என்பது ஐதீகம். இந்த ஸ்தலம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த திருக்கோஷ்டியூர் ஸ்தலம் வைஷ்ணவ திவ்ய சேஸ்திரங்களில் ஒன்று. இந்த சௌமிய நாராயண பெருமாள் நவக்கிரகங்களில் ஒருவர் புதன். இவரின் மைந்தன் புரூரவன் மகா சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார். ஒருமுறை புரூரவ சக்கரவர்த்தி திருக்கோஷ்டியூர் வந்த நாள் மாசி மகமாகும். மகாமகத்தன்று மகாவிஷ்ணுவை கங்கையில் நீராடி தரிசிக்க விரும்பினார் புரூரவ சக்கரவர்த்தி. அவரது எண்ணத்தை நிறைவேற்றும் வகையில் திருக்கோஷ்டியூர் தலத்தின் வடகிழக்கு திசையில் உள்ள கிணற்றில் இருந்து கங்கை நதி பிரகித்து வந்ததாக சொல்கிறது ஸ்தல புராணம். இதன் மத்தியில் மகாவிஷ்ணு காட்சியளித்தார். இந்த ஆலய பிரகாரத்தில் அமைந்துள்ள இந்த கிணறு மகாமக கிணறு என்று அழைக்கப்படுகிறது. இன்னொரு புராண சிறப்பும் இந்த திருக்கோஷ்டியூருக்கு உண்டு. இரண்யகசிபு என்ற அரக்கனை அழிப்பதற்காக சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் சேர்ந்து பேசினார்கள். புதிய அவதாரம் ஒன்றை உருவாக்கினார்கள். அந்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரத்தை உருவாக்கும் நோக்கில் மும்மூர்த்திகளும் அமர்ந்து பேசிய இடமே கோஷ்டியூர். கோஷ்டியாக எல்லோரும் கூடி பேசிய ஊர் என்பதால் திருக்கோஷ்டியூர் என்று பெயர் பெற்றது. பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என 5 ஆழ்வார்கள் மங்கள சாசனம் செய்தது இந்த ஸ்தலம். இங்கு சந்தான கிருஷ்ணர் தொட்டிலில் இருக்கிறார். பிரார்த்தனை கண்ணன் என்றும் இன்னொரு பெயர் இவருக்கு உண்டு. புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் இவருக்கு விளக்கேற்றி வழிபட்டால் புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். 108 வைஷ்ணவ ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலம் என்கிறார்கள் வைஷ்ணவர்கள். இந்த திருக்கோஷ்டியூர் திருத்தலத்தில் உள்ள திருக்குளம் மிகவும் பிரசித்தி பெற்றது. மாசிமகம் தெப்பத் திருவிழா 10 நாட்கள் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் முக்கிய அம்சம் தேரோட்டம் ஆகும். இங்கு பிரார்த்தனை செய்பவர்கள் ஒரு அகல் விளக்கு வாங்கி சுவாமியிடம் வைத்து பின் வீட்டிற்கு கொண்டு செல்கின்றனர். பின்னர் அந்த விளக்கில் காசும் துளசியும் வைத்து சிறு பெட்டியில் வைத்து மூடி பூஜை அறையில் வைத்து விடுகின்றனர். இந்த விளக்கில் பெருமாளும் லட்சுமியும் எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். இவ்வாறு செய்வதால் பக்தர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இவ்வாறு வேண்டுதல் நிறைவேறியவர்கள் மாசிமக தெப்பத் திருவிழாவின் போது இந்த விளக்குடன் மற்றொரு நெய் விளக்கை தீர்த்தக்கரையில் வைத்து வழிபடுகின்றனர். அந்த நேரத்தில் புதிதாக வேண்டுதல் செய்பவர்கள் இந்த விளக்கை எடுத்துச் செல்கின்றனர். இவ்வாறு அந்த கோயிலுக்கு சென்று பக்தர்கள் பலனடைகின்றார்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவு.